திரு ரகுநாதன் சார், இந்த இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தின் சார்பாக நாம கடந்த வாரம் சென்னையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அம்பத்தூர், ஸ்ரீபெரும்புதூர் விஷயம்லாம் பேசணும். தற்போது நிலவரத்தை நீங்கள் சொல்லுங்க. தூத்துக்குடி பகுதி கடுமையான பாதிப்பு, மக்கள் கதறக்கூடிய நிலையில் உங்கள் தொழில் முனைவோர் சங்கத்தின் சார்பாக எப்படிப்பட்ட பாதிப்புகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு நீங்கள் சொல்லுங்க திரு ரகுநாதன்.
வணக்கம் சுஃபியான்.
வணக்கம் சார்.
மீள முடியாத மாபெரும் அடி. சென்னையில பெய்த மழை அந்த 4 மாவட்டங்களிலே நாங்கள் கணக்கு போட்டது கிட்டத்தட்ட 12,000 கோடி.
ம் ம்
இது பொருட்களின் சேதம், மிஷினரி சேதம், வியாபாரம் முடக்கம், இது அனைத்தையும் எடுத்துக்கொண்டால் இதனுடைய அளவுகோல் ஒரு 11,000 கோடி.
சரி.
இப்போ பெய்திருக்கிற மழை பொதுவாக பாதிக்கப்பட்டது, அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் சிறு வியாபாரிகள், தெரு வியாபாரிகள், நடைவண்டி பயணத்திலே சென்று அன்றாடம் சம்பாதிக்கக்கூடியவர்கள், ட்ரேடர்ஸ்.
ம் ம்
இவர்கள் மிக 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 கடுமையாக எழுந்திருக்க முடியாத அளவிற்கு அடி வாங்கி இருக்கிறார்கள்.
சரி.
வீடும் பாதிப்பு, தொழிலும் பாதிப்பு, வருமானமும் போச்சு, இருந்ததும் போச்சு, அனைத்தும் தன்னை விட்டு போனதாகத்தான் அவர்கள் அனைவருமே பயத்துடன், எதிர்காலத்தை பற்றிய ஒரு கவலையுடன், இதை எப்படி மீளப் போகிறோம் என்று கவலையோடு இருக்கிறார்கள்.
ம் சரி. ம் ம் சரி.
தமிழகத்திலே சுஃபியான், இது ஏற்றுமதியை சார்ந்த ஒரு மாநிலம்.
ம்
இந்த ஏற்றுமதிக்கு முக்கியமாக 2 துறைமுகங்கள் இருக்கு. ஒன்னு சென்னை துறைமுகம், இரண்டாவது தூத்துக்குடி துறைமுகம்.
ம் கண்டிப்பாக.
இந்த 2 துறைமுகங்களுமே முடக்கப்பட்டு விட்டது.
ம்
பொருட்கள் சரியாகி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய அளவுல கொண்டு போய் சேர்க்கப்பட்ட ஒரு சரக்குகள் அனைத்துமே பழுதாகி கண்டம் செய்யக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு.
ம் கண்டிப்பாக.
எந்த ஒரு அவல நிலையில இதை கட்டமைச்சிருக்கோம்னு பாருங்க.
ம்
ஒரு துறைமுகம் அங்கு கொடுக்கிற ஒரு பொருளை கூட எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சேமித்து வைக்கக்கூடிய
ம்
நிலையில நம்ம இல்ல.
ம் ம்
ஏதோ ஒரு வீடு பாதிக்கப்பட்டிருக்குன்றத ஒத்துக்கலாம், ஒரு தெரு பாதிக்கப்பட்டிருக்குன்றத ஒத்துக்கலாம், ஒரு துறைமுகமே அதில் இருக்கக்கூடிய சரக்கு பாதிக்கப்படும்ன்றது ஏற்றுக்கொள்ள முடியாதது.
சரி. கண்டிப்பாக.
போன முறை சென்னையிலே நடந்த மழை மீண்டு நம்ம இப்ப கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேல ஆகுது.
ம் ம்
இந்த நிமிடம் வரை கணக்கும் எடுக்கப்படவில்லை.
ம்
தொழில் சார்ந்தவர்களுக்கு, தொழில் முனைபவர்களுக்கு, நடு வியாபாரிகளுக்கு எந்த விதமான இழப்பும் வழங்கப்படவில்லை, கணக்கும் எடுக்கப்படவில்லை, உத்தரவாதமும் கொடுக்கப்படவில்லை.
ம் ம் ம்
நேற்றைக்கு மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் பேசும் பொழுது அம்பத்தூர் தொழிற்பேட்டையிலே இன்சூரன்ஸை உடனடியாக வழங்குவதற்காக ஒரு முகாமை அமைத்து கிளைம் ஃபார்ம்ஸ் அங்கேயே வாங்கினோம் என்று கூறினார்கள்.
ம் ம் சரி.
அது வெறும் அம்பத்தூரில் செய்தால் மட்டும் போராது.
ம்
இப்போ நேற்று பேசும் பொழுது இந்த 4 தென் மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
அப்ப தமிழகம் மொத்தத்தையுமே நம்ம அணுக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம் ம் ம்
இப்போ தமிழகம் மொத்தமே ஒரு தொழில் ஒரு ஸ்தம்பித்த ஒரு நிலை.
ஓகே.
இந்த நிலையிலே இதை மீட்டெடுக்க வேண்டிய கவலையை விட்டுவிட்டு நேற்றைக்கு தொழில்துறை அமைச்சர் சொல்லுவது என்ன? தமிழகத்தின் தொழில்துறை அமைச்சர் இந்த குளோபல் இன்வெஸ்டர் மீட் நடந்தே தீரும் அப்படின்னு ஜனவரி முதல் வாரத்துல நடக்க போறதை பத்தி சொல்றார்.
ம்
சந்தோஷம்தான், வளர்ச்சி வந்தால் சந்தோஷம்தான்.
ஓகே.
ஆனால் எந்த நேரத்திலே நாம் இதை பற்றி பேச வேண்டும், எந்த நேரத்திலே எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும்.
ம் ஓகே.
மக்களின் வேலை இழப்பு, வேலை இன்மை மிக மிக கடுமையாக தமிழகத்தை நோக்கி வரப்போகிறது.
ம்
இதுவரை நாம் சந்தித்தது வெறும் புயல் மட்டும்தான் அல்லது தண்ணீரால் ஏற்பட்டக்கூடிய அபாயம் மட்டும்தான்.
ம்
இனிமேல் நாம் சம்பாதிக்க போறது வாழ்வாதாரத்தை இழந்து வாழ்வாதாரத்திலிருந்து எப்படி நம்ம மீளப் போகிறோம், வருங்காலம் எப்படி இருக்க போகுதுன்ற ஒரு ஐயப்பாடுல தான் தொழில் முனைபவர்கள், வேலை செய்து தான் சம்பாதித்து உயிர் வாழ வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் வாழக்கூடிய கட்டாயத்தில் இருக்காங்க.
சரி.
இந்த நேரத்திலே கொரோனாவும் அதிகரித்துக் கொண்டு வருகிற ஒரு செய்தி வரும் பொழுது ஒரு விஷமாக பார்க்கிறோம்.
ம் ஓகே.
இதிலிருந்து நம்ம எப்படி மீட்டெடுக்க போகிறோம் அப்படின்றத பார்க்கும் பொழுது மத்திய அரசு மாநில அரசும் இரண்டும் இணைந்து ஒரு பலமாக செயல்பட்டால் தான் இதிலிருந்து மீட்டெடுக்கப்படுமே தவிர ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லிக் கொண்டிருப்பதோ, ஒருத்தர் இது நீ பண்ணல அது நான் பண்ணலன்னு சொல்லுவதோ ஏற்புடையதாக இருக்காது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்களின் பாதிப்பு மிக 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 கடுமை சுஃபியான். இது இன்னும் சென்னையில என்னால சொல்ல முடியும்.
இல்லை, இப்போ ரகுநாதன் இப்போ இந்திய தொழில் முனைவோர் சங்கத்தினுடைய சார்பாக நீங்கள் பேசுகின்ற போது சற்று முன்னர் கிறிஸ்தவ திருவிழாவிலே, அதாவது நாளை மறுநாள் நடக்கக்கூடிய கிறிஸ்துமஸுடைய பெருவிழா, அதிமுகவினுடைய எமது பொதுச் செயலாளர் திருமதி சசிகலா அம்மா அவங்க கலந்து கொண்டு ஒரு பேட்டி ஒன்றை அளித்தார். அதில் அவங்க சொல்றது, எம்பிக்கள், தமிழக எம்பிக்கள் அரசியல் பேசுகிறார்கள். இப்பொழுது நான் என்ன கேட்கிறேன், அம்மையார் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் திமுக அரசு இரக்கமற்ற முறையில் நடக்கிறது என்பதையும் சுட்டி காட்டியிருக்கிறார். நான் இதை பேஸ் பண்ணி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு கால் இவர்களுக்கும் மத்திய அரசுக்கும் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரில் ஒரு கிராக் ஏற்படலாம், அவர்களுக்குள்ள ஒரு கன்ஃபரன்டேஷன், முகமுகமான மோதல்கள் நடக்கலாம், அரசியல் ரீதியாக ஒரு கான்ஃப்ளிக்ட் ஏற்படலாம். ஆனால் தமிழக அரசினுடைய உதயநிதியுடைய பேச்சுக்கு தங்கம் தென்னரசு பதிலளிக்கின்றார், அவருக்காக முத்துசாமி பதிலளிக்கின்றார். ஆக இப்படிப்பட்ட அரசியலை இன்றைக்கு ஆவணப்படுத்தப்பட்டுள்ள நிகழ்வுகள் இல்லாமல் கதறுகிற தென்னிந்திய சமூகத்திற்கு மத்தியில் அரசியல் பேசுவது உண்மையிலே கை வைத்து மனசாட்சியின் அடிப்படையில் நான் கேட்கின்றேன், இது காலமா, இதற்கான நேரமா இது? ரகுநாதன்.
இல்லவே இல்லை.
நிச்சயமாக ஏற்புடையதாக இல்லை. இன்றைக்கு தேவை, இப்போ சென்னையில வந்த வெள்ளம் வந்த பொழுது தமிழக முதல்வர் அவர்கள் மாண்புமிகு நிதியமைச்சருக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் எழுதிய லெட்டர்ல மாரட்டோரியத்தை பத்தி பேசியிருந்தோம். தவணை முறை கட்டுவதிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும்னு பேசியிருந்தோம்.
எஸ்,
இன்று அதைத்தான், அதை மாதிரியான விஷயங்களைத்தான் நம்ம முன்னிறுத்தி இருக்கணும்.
ரைட்,
இவர்கள் என்ன செய்ய வேண்டும், தமிழக அரசு என்ன செய்திருக்க வேண்டும்ன்றதை பார்க்கணும். இவர்களால் என்ன செய்திருக்க வேண்டும்? இப்போ எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறத 10 நாளைக்கு மட்டும்தான் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த 10 நாளைக்குள்ள எப்படி ஒரு மீட்டெடுக்க முடியும்? நிலையான கட்டணத்தை இந்த தருணத்திலேயாவது நிறுத்தி வைத்திருக்க வேண்டும்.
எஸ்,
அதே மாதிரி இது வந்து டிசம்பர் மாதம் ஒரு காலாண்டினுடைய முடிவு. இந்த காலாண்டிலே GST 3 மாதத்திற்கு சேர்த்து கட்ட வேண்டியதெல்லாம் இப்பொழுது வரக்கூடிய நேர காலம். இப்ப இதெல்லாம் விலக்கு கொடுத்திருக்க வேண்டும் அல்லது தள்ளி வைப்பதற்கு வாய்ப்புகள் கொடுத்திருக்க வேண்டும்.
சரி,
செலவுகளை பெருக்கிக் கொண்டே போவது, அதுக்கப்புறம் நோட்டீஸ் அனுப்புவது, அதற்கப்புறம் நியாயமாக தொழில் செய்யக்கூடியவர்களை வழக்கு போட்டு இழுத்தடிப்பது என்பது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் சுஃபியான்? மத்தளத்திற்கு ஒரு இரு பக்கம் அடி, ஒரு தொழில் முனைபவனுக்கு எல்லா பக்கத்திலிருந்தும் அடித்தால் எப்படி நிமிர முடியும்?
ரொம்ப பேசுவோம் ரகுநாதன் சார்.
இதெல்லாம் யோசிக்கணும்.
முதல் கட்ட கருத்து, அடுத்து நம்மை அச்சுறுத்தக்கூடிய G1 corona virus என்கின்ற செய்தி அமெரிக்காவை தாக்கியிருக்கின்றது, இந்தியாவிலே கேரளாவிலே வந்திருக்கின்றது. இதுவும் எனக்கு ஒரு பயமாக இருக்கிறது. நான் யாரையும் பயமுறுத்தவில்லை. தொழில் முனைவோர், சாமானியர்களுடைய பாதிப்பு எல்லாம் குறித்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையிலே தென்னிந்திய மாநிலமான தென் மாவட்டங்கள் ஒன்றான தூத்துக்குடியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, மக்களின் கதறல் சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ரகுநாதன் சார், உங்களுடைய கருத்தை வைங்க சார். இப்போ நம்ம என்ன செய்யலாம் அடுத்த கட்ட அரசு? ரகுநாதன்.
சுஃபியன், மிக மிக கடுமையான கவலையில இருக்க வேண்டிய தருணம் இது.
ரைட்,
தமிழகத்தை பொறுத்தவரை இன்னொரு ஸ்ரீலங்காவாக மாறிவிடக்கூடிய மிகப்பெரிய அபாயத்தை நான் காண்றேன்.
சரி,
நீங்க ஒரு தரவு சொல்றேன்.
சொல்லுங்க சார்.
தமிழகம்தான் இன்றைக்கு இந்தியாவிலே மிக அதிக அளவு கடன் வைத்துள்ள மாநிலம்.
ஓஹோ.
7,54,000 கோடி கடன்.
ம்
அந்த கடன்ல செலுத்த வேண்டியது அடுத்த 2 ஆண்டுகளுக்குள்ள 2 லட்சம் கோடி.
ம் ம்
நினைச்சு பாருங்க, எங்கிருந்து இந்த ரெவென்யூ வரப்போகுதுன்னு பாருங்க. ரெண்டாவது வந்து ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்திய தரவு பார்க்கும் பொழுது தமிழகம் 4வது இடத்துல இருக்கு.
ம்
போன ஒரு 3 ஆண்டுகள்ல தமிழகத்தினுடைய வெளிநாட்டு முதலீடு $9.85 பில்லியன்.
ம்
ஆனால் மகாராஷ்டிரா 62 பில்லியன், கர்நாடகா 47, குஜராத் 35.
ம் ம்
எவ்வளவு தள்ளி இருக்கோம் பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
மூன்றாவதாக நம்ம பார்க்க வேண்டியது இலவசங்களை பெருக்கிட்டோம்.
ம்
முடியுமா முடியாதான்றது ரெண்டாவது பட்சம். ஆனால் இப்பொழுது இலவசங்களை பெருக்கிட்டோம்.
ம்
வருமானத்தை அதிகப்படுத்துவதற்காக அனைத்து வகையிலும் விலையேற்றத்தை கடுமையாக செய்துவிட்டோம்.
ம் ம் ம்
இப்போ வெஹிக்கிள்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணது வந்து உடனடியாக விற்பனையை பாதிக்குது, வெஹிக்கிள் விற்பனையை பாதிக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ரெவென்யூ ஒரு பக்கம் சுருங்கிருச்சு. ஒரு சின்ன to save a penny we have spent a டாலர்ன்ற மாதிரி. புரியுதா நான் சொல்றது?
சொல்லுங்க சார். கேளு.
இது வந்து மிக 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 ஒரு கடுமையான ஒரு பேலன்ஸ் பண்ணி ஓட்ட வேண்டிய வண்டி இது.
ம் ம்
இந்த நேரத்துல இயற்கையினுடைய கட்டங்களை தாண்டி வந்துகிட்டு இருக்கிறோம்.
ம்
இதுல இருந்து நம்ம மீட்டு எடுக்க போறது எப்படி அப்படின்னா, ஒரு திறமையாக நம்ம வேலை செய்தால் மட்டுமே முடியுமே தவிர ஒரு பிளேம் கேம் ஆடிக்கிட்டு இருப்பதோ அல்லது திசை திருப்பி பேசிக்கொண்டிருப்பதோ அல்லது தேவையில்லாத விஷயத்திலே கவனத்தை சிதற அடிப்பதோ இந்த நேரத்திலே தமிழகம் மூழ்கிவிடக்கூடிய ஒரு அபாயத்துல கொண்டு போய் விட்டுரும்.
கண்டிப்பா. ம்
இன்னும் ஒரு 1-2 ஆண்டுகள்ல தமிழகத்தை காப்பாற்றுவதற்கு மிக கடுமையாக உழைக்க வேண்டி வரும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்
இப்போ இங்க தமிழகத்துல வெளிமாநில தொழிலாளர்கள் வருகிறார்கள், உள் மாநில தொழில் முனைவோர்கள் வெளியில போய்கிட்டு இருக்காங்க.
S.
Migration of entrepreneurs from Tamil Nadu பாக்குறோம், கண்ணுல பாக்குறோம். இப்போ மின் கட்டண உயர்வு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்க தாக்கு பிடிக்க முடியாத அளவு ஆயிருச்சு.
ம் ம் ம்
இப்ப சிறு குறு தொழில்கள் தமிழகத்திலே நிலைத்து நிற்கக்கூடிய வாய்ப்பு இழந்து விட்டது.
ம்
நமது லாபமற்ற ஒரு தொழிலை செய்யக்கூடிய நிலைதான் தமிழகத்தில் இருக்கு.
ம் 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 ம்
அப்ப லாபத்தை மீட்ட வேண்டும் என்றால் செலவுகள் குறைக்கப்பட வேண்டும்.
ம் ம்
செலவுகளை குறைப்பதற்கான எந்த வழிமுறையும் தெரியவில்லை, கண்ணில் படவில்லை.
சரி,
இதே நேரத்துல நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், சென்னையில ஒரு 6000 ரூபாய் கொடுத்தார்கள், ஒற்றுக்கொள்கிறேன், அவர்களால் முடிந்ததை செய்தார்கள் என்று.
ஆமாம்,
ஆனால் முடியாதவர்களுக்கு அல்லது இதை விட அதிகமாக இழந்தவர்கள் பற்றிய வாழ்வாதாரத்தை எப்படி மீட்டெடுக்க போறோம்? ஏதாவது கால்குலேஷன் இருக்கா?
கண்டிப்பா கண்டிப்பா
அல்லது தொழில் மூலியமாக எந்த அளவு இழந்தோம்னு ஏதாவது கால்குலேஷன் இருக்கா?
இல்லை.
இன்டர் மினிஸ்ட்ரியல் குரூ வந்தாங்க தமிழகத்திற்கு, சென்னையை பார்க்கறதுக்கு வந்தாங்க. அந்த குழுவுல தொழில்துறையை சார்ந்தவர்கள் யாராவது வந்தாங்களா? வர வைத்தோமா? நாம் தமிழகம் தொழில் சார்ந்த மாநிலம் என்று சொல்லுகிறோமே, அப்ப நம்ம சண்டை போட்டு அவங்களையும் வர வச்சிருக்க வேண்டாமா? ஒரு மத்திய அரசுல இருந்து சிறு குறு தொழில் அமைச்சகத்திலிருந்து ஒருத்தர் வந்திருக்க வேண்டாமா? வந்து இந்த தொழிற்பேட்டைகளை பார்த்திருக்க வேண்டாமா? அதை கணக்கு எடுத்திருக்க வேண்டாமா?
ரகுநாதன்.